இந்த நாட்டின் ஜனாதிபதி யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் செய்கிறா நாங்களும் கேள்விப்பட்டிருக்கோம். இது வல்வெட்டித்துறையில்.
ஒரு பவுன் 100 ரூபா.
அதானே பாருங்க, ஒரு பவுன் 100 ரூபா ஐயா, கேளுங்க ஐயா. ஒரு
நான் கல்யாணம் முடிக்க 5 பவுன்.
முதலாவது பரிசு 1 பவுன் தங்க நாணயம், ரெண்டாவது பரிசு அரை பவுன் தங்க நாணயம், மூன்றாவது பரிசும் அரை பவுன் தங்க நாணயம். இந்த
நீங்க அந்த காலத்துல இது மைதான பொறுப்பாளராக இருந்தீங்களா?
ஓ.
Right right. Duty
duty ரெண்டாயிரத்து இங்கேருந்து அங்கேருந்து ஒரு போய் வருவேன்.
அதாவது புள்ளியிடல் திட்டத்தில் தொழில்நுட்பம் என்ற பகுதிக்கு மிக முன்னுரிமை கொடுக்கப்பட்டு.
வணக்கம், நான் ஆரூரன். இன்றைக்கு வல்வெட்டித்துறை உதயசூரியன் கடற்கரையிலிருந்து நான் வந்து இந்த காணொலியை வந்து பதிவு செய்கிறேன். உங்களுக்கு தெரியும், நாளைக்கு வந்து பட்ட திருவிழா ஆரம்பமாக போகிறது. அதுக்கான ஆயத்த வேலைகள், முன்னாயத்த வேலைகள் வந்து இங்கே நடந்து கொண்டிருக்குது. இது வந்து உதயசூரியன் கடற்கரை பகுதி மற்றும் அந்த சனசமூக நிலையம் இருக்கிற அந்த பகுதிகளுக்கு முன்னால் இருக்கிற இந்த பட்டத்திருவிழா இடம்பெறக்கூடிய அந்த விளையாட்டு மைதானத்தில் இருந்து தான் நான் வந்து இப்போ இந்த காணொலியை வந்து பதிவு செய்து கொண்டிருக்கிறேன். உங்களுக்கு தெரியும், அந்த அதில் வந்து இசை மியூசிக் ப்ரோக்ராமுக்காக வந்து அதில் மேடை போட்டு கொண்டிருக்கணும். அதை விட படியில் வந்து பட்டங்களை வந்து ஏற்றி ஏற்றி பார்க்கின்றார்கள். ரிஹர்சல் பார்த்து கொண்டிருக்காங்க பட்டம் ஏற்றி. அதை விட இங்கே இந்த மண்டப என்ன இந்த மைதான ஒழுங்கமைப்புகள் செய்கிற படிகள் இருக்கணும். அவையில் வந்து இந்த உரிய வேலைப்பாடுகள், அதாவது வேலி அடைக்கிறது, அந்த கயிறு கட்டுறது, அந்த மாதிரியான வேலைகள்லாம் நடந்து கொண்டிருக்குது. இதுக்குரிய விஷயங்கள் வந்து மிக திட்டமிட்ட முறையில் வந்து நடந்து கொண்டிருக்குது. அதை வந்து ஒரு ஆர்கனைஸ் பண்ணி அதை வழக்கமாகவே உங்களுக்கு தெரியும், வருஷா வருஷம் அதுக்குன்ற கமிட்டி இருக்கும். அந்த கமிட்டி எப்படி அதை ஆர்கனைஸ் பண்ணுது, எப்படி அதை அமுல்படுத்தினோம், எப்படி கடைசி வரைக்கும் அதை நடத்தி முடிக்கும் வரைக்கும் அந்த கமிட்டின்ற ஒரு வேலை ஒன்று இருக்குது, ஒரு உழைப்பு ஒன்று இருக்குது. அது மிக அழகாக இருக்குது, மிக நேர்த்தியாக வந்து அவை இதுகளை வந்து செய்து கொண்டிருக்கணும். வழக்கம் போல் அந்த கடைகள் மிக நியாயமான கடைகள் வந்து இந்த முறை வருதுன்றெல்லாம் சொல்லியிருக்கணும். வாங்க இப்போ இந்த தயார்படுத்தல்கள் எப்படி இருக்குது என்று சொல்லி இந்த காணொலியில் வந்து நீங்கள் பார்க்கலாம். இப்போ இதில் வந்து இந்த ஒரு போட் பட்டம் ஒன்று ஏற்றி கொண்டிருக்கணும், படகு பட்டம். அதில் வந்து என்ன இப்போ சிறப்பம்சம்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஆஸ்திரேலியாவுக்கு போகிற படகாம். ஆகவே ஆஸ்திரேலியாவுக்கு வந்து செல்ல முயற்சிக்காதீர்கள் என்றதை தான் போட்டிருக்காங்க. ஆஸ்திரேலியாவுக்கு செல்ல வேண்டாம் என்கின்ற ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய ஒரு படகு உண்டு. இதை ஏற்றி பாக்கி நம்ம இது வந்து ரெண்டு பக்கமாக திருப்பி, அதாவது கவுட்டும் ஏற்றின்னு பார்த்துச்சுன்னா நிமித்தியும் ஏற்றி பார்த்துச்சுன்னா ரெண்டு கயிறு போட்டிருக்கணும். ஒன்று வந்து வால் இல்லை, ரெண்டுமே வந்து கயிறு தான், அதாவது ஏற்றுறதுக்குரிய கயிறு தான். அதால் வந்து ஏற்றி பார்த்து கொண்டிருக்கணும். இப்போ சின்னாக்களும் ஹெல்ப் பண்ணி கொண்டிருக்கணும். ஒரு பெரிய ஒரு அண்ணாரால் தான் ஏற்றி கொண்டிருக்கார். இதில் வந்து வேலி அடைச்சிருக்கணும் பாருங்கள். இதெல்லாமே நாளைக்கு ஃபுல்லாக அடைச்சிருவாங்க. ஆட்கள் வந்து இதுக்குள்ளெல்லாம் வராத மாதிரிக்கு அடைப்பட்டிருக்கும். இந்த இடத்துல ஒரு பெரிய ஒரு மேடை ஒன்று போடப்படும். இதில் வந்து ஒரு பெரிய ஒரு மேடை ஒன்று போடப்படும் இந்த இடத்துல. அதில் தான் சீஃப் கெஸ்ட், மற்ற விருந்தினர்கள், ஜட்ஜ் பண்ணுறாக்கள் எல்லாருமே வந்து இருப்பினும். இப்போ வந்து இந்த வேலி அடித்து கம்பியால் அடிச்சு அடிச்சு அந்த இறக்கி கொண்டிருக்கணும், வேலியில் இறக்கி கொண்டிருக்கணும்.
அந்த வேலை நடந்துகிட்டு அடுத்ததாக வந்து மேடை வேலை நடக்கும். அதை விட அங்கே வந்து உங்களோட நூடுல்ஸ் கடைகள் எல்லாம் வந்திருக்குது. அதை போய் பார்ப்போம் கிட்ட. ஐயா இதுதான் இந்த அண்ணாக்கள்லாம், இந்த அண்ணாக்கள் ஆக்கள் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க பார்த்தவே டக்குண்டு வெயில், இந்த வெயிலுக்கெல்லாம் வேலை செய்ய வேண்டியதான் கிடக்கண்ணா, ஒன்றும் செய்யலாது. சம்பளமா? ஓகே, இந்த அண்ணையாக்கள்லாம் வேலியை, இந்த வேலிக்குரிய கம்பியில போட்டுருக்கீங்கன்னா ஃபுல்லாக இங்கே இருந்து அங்கே ஆக்கள் போகாத மாதிரி அடைப்பீங்கண்ணா, போகாத மாதிரி அடைப்பினோம். ஏன்னா உள்ளுக்கு வந்து சீஃப் கெஸ்ட் ஆக்கள் தான் இருக்கிற, பிரதம விருந்தினர்கள், ஜட்ஜ் போடுற ஆக்கள் எல்லாரும் இருக்கிறது. போட்டு ஓகே, இப்போ பட்டம் வந்து வருது, கொண்டு போய் நம்ம நினைக்கிறேன், ஏற்றி பார்த்துட்டு கொண்டு போயினோம். அப்படியே எங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கடைகள் இருக்குது, அதை பார்ப்போம். ரைட், இதில் வந்து கடை போடுற இடங்கள் வந்து எல்லாம் ரெடியாக இருக்குது. இங்கெல்லாம் பாருங்க, பாக்ஸ் இவ்வளோ பிரம்மாண்டமான பாக்ஸ் எல்லாம் போட்டு கொண்டிருக்காங்க. எல்லாம் தயாராகுது பாக்ஸுகள். இங்கால கடைகளுக்கு போடுறாங்க. இங்கால பாக்ஸ் எல்லாம் ரெடி ஆகுது. இங்கால நூடுல்ஸ் கடை ரெடி ஆகுது. இந்த நேட்டுக்கு வந்து கடை இருக்கிறது உங்களுக்கு தெரியும் எப்படி இருக்க போகுதுன்னு. இங்கெல்லாம் ஃபுல்லாகவே கடையெல்லாம் கடையில் இந்த நேட்டுக்கு வந்து கடையில் இருக்கும். இங்கெல்லாம் கடற்கரை இருக்குது. இது வந்து மேடை என்ற பின் பகுதி. இங்கால ஃபுல்லாக கடற்கரை. இந்த நேட்டுக்கு வந்து அப்படியே கடைகள் வந்து போடுவாங்க. இங்கெல்லாம் வண்டிகள் எல்லாம் ரெடியாக நிற்கிது. நாளைக்கு வந்து இது ஸ்ட்ரீட் ஃபுட்ஸ் உணவுகளால் நிரம்பும். இந்த பட்டத்தை வந்து திருப்ப ஏற்றுறதுக்கு ரை பண்ணினோம். அப்போ இப்படி ஏறுதண்டு ஏற்றி முடிஞ்சு கொண்டு வராங்க அவ்வளோ இருக்குது. ஆஸ்திரேலியா செல்கின்றோம். அது பாருங்க, ஆஸ்திரேலியா செல்ல வேண்டாம் என்று எச்சரிக்கின்ற ஒரு பட்டத்தை செய்திருக்கணும். இது வந்து இப்போ ஏற்றி பார்க்க போயினோம். ஏற்றி பார்த்ததெல்லாம் கொஞ்சம் டேமேஜ் ஆகிட்டு போல இருக்கு, கிழிஞ்சு போச்சு. எத்தனை பேர் சேர்ந்து காட்டின பட்டம் இது? இல்லை அண்ணாக்கள் அண்ணா, இது ஆஸ்திரேலியாவுக்கு போகணாமன்னு சொல்லி எச்சரிக்கிற பட்டம் அப்படித்தானே? இது ரெண்டு பக்கத்தாலேயுமே ஏற்றுறதா? ரெண்டு பக்கத்தாலையும் கயிறு போட்டிருக்கேண்ணே.
இது கவுல இது என்ன செல்கின்றது இருக்கும்.
ம்,
பிறகு அவ இது என்ன கவுண்டுட்டோம்.
கவுண்ட் ரெண்டு எச்சரிக்கை. ரைட், இப்போ அவர் அண்ணா இழக்கப்படுறார். அண்ணா சிக்னல் காட்டுறார், இந்தியாவில் இறக்கட்டாமண்டு. ரைட், ஒரு இழுவை தான், ஏன்டா காற்று வந்து அதிகமாக இருக்கும், அதால் ஒரு இழுவையில் மேலே ஏறிடும். பொடியெல்லாம் சிரிக்கிறான். ஐயா, ஐயா பேர் என்ன?
நடன சிகாமணி.
தேசோமயானந்தம் நடன சிகாமணின்னு சொல்லி ஐயா பேர் சொன்னவர். பெரிய பேர். ஐயா வந்து ஒரு கனகாலமாக இங்கே வல்வெட்டித்துறையில், அதுவும் இந்த உதயசூரியன் கடற்கரையிலேயே வாழ்ந்து வர ஒரு ஐயா.
ரேவடியிலேயும் பெரிய, ரேவடியிலேயும் பெரிய.
ரேவடியில் முந்தி நீங்கள் சின்ன வயசுல இருக்க பட்டம் ஏத்துறவையா?
ஏற்றுறதா இல்லை, இப்போ இந்த பட்டங்களை கிடையாது. அப்போ எல்லாம் இந்த கட்டுக்கொடி, கொக்கு, பிராந்து, படலம் ரெண்டா கொடியெல்லாம் ஏற்றுறது.
பிராந்து ஓ முந்தி ஐயா பிராந்து பட்டம் நல்ல ஃபேமஸ், நெடு எல்லாருமே ஏத்துறா.
ஃபேமஸ்.
இப்போ ஏத்துறாங்க இல்லையே?
அதோட கொக்கு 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 படம் விசை கட்டி புண் இங்கே இருந்து பாடினா உடுபடி கேட்கும் புண்.
ஓ, கொக்கு பட்டம். குட்.
அப்போ இந்த நேரில் சீவி எடுக்கிறது.
ம் ம்.
பல நேரம் இருக்குல்ல, புண் மட்டை என்று சொல்லி ஒரு நீள மட்டையாக இருக்கும், மெல்லிய மட்டையாக இருக்கும்.
ஓ
அந்த மட்டையில் நீளத்தில் அதை உரித்து காய வச்சு அந்த கத்தியால் தூக்கி அந்த நேரம் எடுப்பாங்க.
ஆஹா.
அதில் புண் கட்டி விட்டால் காது அடை இங்கே கீழே இருக்க காது அடை அவ்வளோ சவுண்டாக இருக்கும்.
ஓ, சத்தமாக இருக்கும். ம் ம். இப்போ பிராந்து பத்தாங்க ஏத்துறாங்க இல்லை?
ஒரு தரம் செய்கிறாங்க இல்லை, ஒரு 12 முளை கட்டுக்கொட்டி 15 முளை கட்டுக்கொட்டி என்று சொல்லி இந்த ஆமி கேம்ப் இருக்குல்ல, அதுக்குள்ள வச்சு செய்து 6 விசை 8 விசைன்னு போட்டுறது.
ம். ஓ,
பெண் 6 விசை 8 விசைன்னா அப்படி முதுகில் கட்டுறது. அதை கட்டி அப்படியே வரிசையாக விட்டு அவ்வளோ இன்னும் பாடினா எப்படி இருக்கும்?
பயங்கரமாக தான் இருக்கும்.
அந்த பாலா விட்டு விட்டு விடுவாங்க. அது ஒரு சாடி அப்படி போய் இப்படி போய் அப்படி இப்படி வந்து அப்படி பிறகு ஒரு வடிவாக இருக்கும்.
ஆஹா.
இந்த பாலா ஒரு 4-5 மாதிரி பாம்பு வளையம் மாதிரி வளையம்
ம். வளை.
அப்படியெல்லாம் கட்டுக்கொட்டி கட்டிக்கிட்டு.
இப்பவும் சரி பிராந்து பட்டம் கட்டாடியும் இந்த பட்ட போட்டியில் எத்தனை வித்தையை காட்டுறாங்க, விதம் விதமா பறக்குது, குட்டி போடுது பட்டம், பிறகு பார்த்தா
இப்போ இப்போ என்ன இப்போ தான் இதெல்லாம் இந்த பட்டப்போட்டி துவங்கினா அப்புறம் தான் இந்த பட்டி வந்து அப்போ இப்போ கொஞ்ச நாள் இருந்துதான்.
வித்தையெல்லாம் காட்டுறாங்க.
முந்தி ஒரு 2-3 பேர் இருந்தவங்க 2-3 நாள் வருஷமாக அந்த பட்டப்பட்டி ப்ரைஸ் எடுத்தவங்க.
ம். ஆஹா.
அவங்க இப்போ இந்த முறை செய்யலை.
ம். ஐயா என்ன சொல்லல அந்த காலம்?
எல்லா தொழிலும் செய்யணும். ஒரு தொழிலும்
கருவாடு கருவாடு
லொரி கணக்காக ஏற்றுவேன்.
லொரி கணக்கா எங்க எங்க கொண்டு வர?
இந்த குழம்பு பெட்ரோ மாதிரி இருக்காது.
கொழும்பு தெரியுங்களா? அப்போ உங்களுக்கு எத்தனை பேர் வேலை செய்வாங்க?
30 பேர் ஒரு சொந்த தொழில்.
சொந்த தொழில் உங்களை 30 பேருக்கு சம்பளம் கொடுத்து நீங்க?
ஓ,
ஓ,
அப்போ என்ன சம்பளம்?
ஒரு மாதம் 1500 2000 3000 ரூபா தானே.
அந்த காலத்துல ஒரு மாதத்துக்கு 1000 பெரிய காசு தானே ஐயா?
ஒரு பவுன் 100 ரூபா.
அதானே பாருங்க, ஒரு பவுன் 100 ரூபா ஐயா. கேளுங்க ஐயா, ஒரு பவுன் 100 ரூபா.
நான் கல்யாணம் முடிக்க 5 பவுன் சங்கிலி புலிநகம் இந்தியாவிலேருந்து எடுத்து 2 புலிநகம் எடுத்து செய்தேன்.
இப்போ 1000 ரூபாய்க்கு 10 பவுன் வாங்கி வச்சிருந்த அந்த காலத்துல. இப்போ யோசிச்சு பாருங்க ஐயா, ஓ 30 லட்சமா?
இப்போ 30 லட்சம்.
ஓ 3 லட்சம் ஒரு பவுன்.
30 லட்சம் குறைஞ்ச ரேட்டு தானே.
ஓ ரைட்
அப்படி நார்மலாக அப்படி வியாபாரம் தொழில் செய்ய இல்லை.
ரைட். அப்போ நாளை பட்டப்போட்டியை பார்க்கறது ரெடியா இருக்கிறீங்க? இதெல்லாம் வந்துருப்பீங்களா?
இது இப்படி தான் இருப்பேன்.
இப்படிதான்.
இப்போ மேடை இருக்குது, முந்தி மைதானம் போகிற இந்த கம்பியெல்லாம் அடிக்கிறேன்.
ஓ
இல்லை
ஓ உங்களை வீடாண்டபடியே பரவாயில்ல, வடிவா இருந்து பார்ப்பீங்க.
சரி, இல்லை
பாராக்கெல்லாம் அங்கே தூரத்துல நின்று நின்று பார்க்கணும்.
இல்லை நான் இறங்கி மைதானத்தில் இறங்குனா ஒரு தரம் வர மாட்டாங்க.
நீங்கள் அந்த காலத்துல இது மைதான பொறுப்பாளராக இருந்தீங்களா?
ஓ
ஆ right right, duty.
Duty ரெண்டாயிரத்து இங்கேருந்து அங்கேருந்து ஒரு போய் வருவேன்.
ஆஹா.
ஒரு தரம் இறங்கி முள்ளு இந்த குறிப்பிட்ட இடத்துக்கு இங்கால வரக்கூடாது.
இப்போ நாளைக்கு பட்டப்போட்டியை பார்க்க வராக்கள் ஐயா சந்திக்கணும்னா இந்த வீட்டு முன்னால் தான் இருப்பார். இந்த பட்ட திடல் நடக்கிற பட்டப்போட்டி நடக்கிற திடலுக்கு முன்னுக்கு தான் ஐயா வீடே இருக்கிறான். ஐயா வந்து பார்த்துட்டு போகலாம், பழைய கதையெல்லாம் சொல்லுவார். ஓகே, நன்றி ஐயா. ஐயா நடன சிகாமணி ஐயா. என்ன என்ன நம்ம உங்களுக்கு ஊருக்குள்ளே கூப்பிடுறவன்
நடை நீண்டு கூப்பிடுவாங்க.
நடனி எப்படி ஐயா சோட் நேம் எல்லாம் இருக்குது. ரைட், நன்றி. இந்த காணொலி வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாருங்கள். மற்றும் ஒரு நல்ல காணொலியில் சந்திக்கலாம் நண்பர்களே.
வல்வெட்டித்துறையின் வினோத விசித்திர பட்டப்போட்டி திருவிழா நாளைய தினம் வல்வை உதயசூரியன் உல்லாச கடற்கரையிலே மிக விமர்சையாக பிரமாண்டமாக தென்னிந்திய இசைக்கலைஞர்களின் பங்கு பெற்றதுடன் இன்னிசை இரவுகளுடன் மிகவும் கோலாகலமாக நடைபெற இருக்கின்றது.
நாளைய தினம் புதிதாக ஏதாவது ஏற்பாடுகள் செய்திருக்கிறீர்களா?
இந்த வருடம் மிகவும் சிறப்பம்சமாக ஆண்டுதோறும் நடைபெற்று வருகின்ற இந்த பட்டப்போட்டி திருவிழாவானது எமது அனுபவத்தின் ஊடாகவும் எமது வல்லுநர்களின் சிறப்பம்சத்தை மேலும் வெளிக்கொண்டு வரும் நோக்கமாக, அதாவது புள்ளியிடல் திட்டத்தில் தொழில்நுட்பம் என்ற பகுதிக்கு மிக முன்னுரிமை கொடுக்கப்பட்டு புள்ளியின் பெரும்பான்மை பகுதி தொழில்நுட்பத்துக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த ரீதியில் எமது பட்டப்போட்டியானது மிகவும் உலக பிரசித்தி வாய்ந்ததாக இருக்கிற காரணம் இந்த பட்டப்போட்டியிலே பங்கு பெற்றுள்ள பட்டங்களின் தொழில்நுட்பம், அதாவது அழகு, திறன், நுட்பம் போன்றவற்றோடு இந்த முறை தொழில்நுட்பத்திற்கு நாங்கள் மிகவும் பிரதானமான புள்ளியிடல் திட்டத்தை வழங்கியிருக்கிறோம். அந்த வகையில் பறக்க இருக்கும் 80 பட்டங்கள், 82 பட்டங்கள் பதிவு செய்யப்பட்டு 80 பட்டங்கள் பறக்க இருக்கின்றன. அந்த 80 பட்டங்களிலும் தொழில்நுட்பங்கள் பிரவாகித்து இருக்கின்றதுக்கான போட்டித்தன்மை மிக அதிகமாக காணப்படுகிறது. ஆகவே தொழில்நுட்பத்துடன் கூடிய பட்டங்களே முப்பரிமாண பட்டங்களாக நாளைய தினம் இந்த வானில் உங்கள் கண்கவர் காட்சியாகவும் தொழில்நுட்பத்தை, அதாவது விஞ்ஞான உலகம் ஒரு பயனை, அதாவது எண்ணெய் வளத்தையோ அல்லது ஒரு முதல் கொண்டு செய்கின்ற தொழில்நுட்பத்தை எமது வல்லுநர் காற்று என்ற முதல் மூலம் இங்கே தொழில்நுட்பமாக வரையறுத்து இங்கே வெளிக்கொண்டிருக்கின்ற சந்தர்ப்பம் நாளை இடம்பெற இருக்கின்றது.
முதலாம் பரிசு என்ன இருக்கு?
அதாவது நாங்கள் ஆண்டுதோறும் முதலாவது பரிசு 1 பவுன் தங்க நாணயம், ரெண்டாவது பரிசு அரை பவுன் தங்க நாணயம், மூன்றாவது பரிசும் அரை பவுன் தங்க நாணயம். இந்த தங்க நாணயம் என்றதிலிருந்து நாங்கள் இறங்கவில்லை. ஆனால் பணம், அதாவது பவுன் பல லட்சங்கள் அதிகரித்திருந்தாலும் எமது கழகத்தின் உறுப்பினர்களின் பங்கு பெற்றுதல், அவர்களின் பரிசுகள் வழங்குகின்றவர்கள் எந்த ஒரு குறைபாடுமின்றி அந்த லட்சங்கள் அதிகரித்திருந்தாலும் அந்த பரிசு தொகையில் மாற்றம் இல்லாமல் பரிசுகள் வழங்க காத்திருக்கின்றது. அதாவது நீங்கள் கணக்கிட்டு பார்ப்பீங்களானால் முதல் 3 பரிசுகளுமே கிட்டத்தட்ட 7 லட்சம் ரூபாவுக்கு கூட வருகிறது. அதே போல் இன்னும் 1 மில்லியன் ரூபாய் பெறுமதியான 10 லட்சத்துக்கு அண்மித்த தொகையினை ஏனைய 77 போட்டியாளர்களுக்கும் நாங்கள் இங்கே பரிசாக, பணப்பரிசுகளாக வழங்க காத்திருக்கிறோம்.
நாளைய தினம் எத்தனை மணிக்கு உங்களோட நிகழ்வுகள் ஆரம்பமாகும்?
சரியாக எமது நிகழ்வுகள் மதியம் 1 மணிக்கு குறிப்பிட்ட வேளையில் ஆரம்பிக்கப்படும். எதுவித தாமதத்துக்கும் இடமில்லாது இந்த நிகழ்வுகள் ஆரம்பிக்க காத்திருக்கின்றன. கடந்த ஆண்டும் நமக்கு வானிலை ஒத்துழைக்கவில்லை, உங்களுக்கு தெரியும். எனினும் வருண பகவான் அருளோடு போட்டியை சிறப்பாக நடத்தியிருந்தோம். நமக்கு இன்னிசை இரவு தான் தடங்கலாக இருந்தது. ஆனால் இந்த ஆண்டு வானிலை எதிர்வு கூறலின்படி இன்றைய தினம் போல கடவுள் செயலாக சிறந்த வானிலை தென்படுகின்றது. நாளைய தினம் வேலையோடு தொடங்கி அதனைத் தொடர்ந்து எந்த ஆண்டும் இல்லாத வகையில் மிகவும் பிரமாண்டமான முறையில் தென்னிந்திய கலைஞர்கள் ஒருவர், இருவர், 3 பேர் பங்கு பற்றிய எமது பட்டத்திருவிழா இன்னிசை நிகழ்வு இந்த ஆண்டு 10 கலைஞர்கள், தென்னிந்தியாவிலிருந்து 10 கலைஞர்களும் 4 பிக் பாஸ் கலைஞர்களும் பங்கு பற்றுகின்ற சிறப்பு நிகழ்வாக இன்னிசை இரவு, சுருளி லயாவின் இன்னிசை இரவு AA media solution private நிறுவனத்தின் ஏற்பாட்டில் இங்கே நடைபெற காத்திருக்கின்றது.
டபுள் ஏ ட்ரிபிள் ஏ.
ட்ரிபிள் ஏ நிறுவனத்தில்
எத்தனை மணிக்கு அந்த இன்னிசை கச்சேரி ஆரம்பமாக இருக்குது?
சரியாக நாங்கள் எங்களது எதிர்பார்க்க 1 மணிக்கு பட்டம், முதலாவது பட்டம் பறக்க விட்டப்பட்டு 80 பட்டங்களையும் 6 மணி அளவில் ஏற்றி முடிப்போம் என்று எதிர்பார்க்கிறோம். அதனைத் தொடர்ந்து பரிசுகள் வழங்கப்பட்டதும் அங்கே மேற்கு புறத்தில் இருக்கிற கடற்கரை மைதானத்திலே அந்த மியூசிக்கல் நிகழ்ச்சிகள் சரியாக உடனடியாக ஆரம்பிக்கப்படும். தாமதமின்றி நள்ளிரவு தாண்டியும் அந்த நிகழ்ச்சியை நடத்துவதற்கான ஏற்பாடுகள் நாங்கள் செய்திருக்கின்றோம். காரணம், அந்த பங்கு பற்றுகின்ற பாடகர்கள் அனைவரும் அங்கிருந்து வருகிறவர். அனைத்து கலைஞர்களும் பாடுகின்ற கலைஞர்களும் தென்னிந்திய தேசத்திலிருந்து வருகிறவர். அந்த சந்தர்ப்பத்தை எமது மக்களுக்கு வழங்குவதற்காக உடனடியாக தொடங்கும்.
நாளைய தினம் யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் செய்கிற ஜனாதிபதி வர்றதுக்கான சாத்தியக்கூறு பட்டப்பட்டு.
எங்களை பொறுத்தளவில் எங்களோட நிகழ்ச்சி நிரலில் அப்படியான ஒன்றுமே இல்லை. இந்த நாட்டின் ஜனாதிபதி யாழ்ப்பாணத்துக்கு பிஎன் செய்கிறா நாங்களும் கேள்விப்பட்டிருக்கோம். இது வல்வெட்டித்துறையில் பட்டப்போட்டி திருவிழா மிக விமரிசையாக நடைபெறும்.